அடுத்ததாக we round up.
Kurunegala மேல்சிறிபுர பகுதியில் 2 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 8 பேர் காயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்றும் கொழும்பில் இருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த பேருந்தொன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
விபத்தில் மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தை செலுத்திய 31 வயதான சாரதி உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்களில் மூவர் குருநாகல் வைத்தியசாலையிலும் 5 பேர் பொல்கல்ல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கல்கமுவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கல்கமுவ ஆனமடு வீதியின் பலுக்கந்தேவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆனமடுவில் இருந்து கல்கமுவ நோக்கி சென்ற கார் எதிர் திசையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கல்கமுவ பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதுடைய இளைஞராவார். மேலும் காரின் சாரதியான பெண் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கல்கமுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை முறைமை அடுத்த மாதம் முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் மோசடிகள் இலத்திரனியல் அடையாள அட்டை அறிமுகத்தின் பின்னர் இடம்பெறாதென அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய அடையாள அட்டையில் கைவிரல் அடையாளம் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓமன் அருகே எண்ணெய் கப்பல் ஒன்று பயணிகளுடன் கடலில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அந்த கப்பலில் பணியாற்றிய 16 பேர் கடலில் மாயமாகியுள்ளனர். இதேவேளை அவர்களில் 13 பேர் இந்தியர்கள் என்றும் மற்றைய மூவர் இலங்கையர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் நாட்டில் உள்ள ஏடன் துறைமுகத்தை நோக்கி கப்பல் சென்று கொண்டிருந்த நிலையில் இவ்வாறு கடலில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஓமான் அதிகாரிகள் கடல் அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து சம்பவ இடத்தில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக ஓமானின் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிறுவர்களுக்கு சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் அதிகரித்து வருவதுடன் இன்ஃபுளுவென்சா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தை வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கு அறிகுறி உள்ளவர்கள் மாஸ்க் அணிய வேண்டும் எனவும் அறிகுறி உள்ள குழந்தைகளை முன்பள்ளி, பாடசாலை, பகல் நேர பராமரிப்பு நிலையத்திற்கு அனுப்புவதை தவிர்க்குமாறும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது மற்றவருக்கு எளிதில் பரவக்கூடியதும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஃப்ளவர் குயின் என்ற புதிய முழு ஆடை பால்மாவினை வின்இன்ட் குரூப் ஆஃப் கம்பெனி இலங்கை சந்தையில் அறிமுகம் செய்துள்ளது. கடந்த 15ஆம் தேதி கொழும்பு சங்ரிலா ஹோட்டலில் குறித்த பால்மா அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த புதிய ஃப்ளவர் குயின் முழு ஆடை பால்மா குறித்து அறிமுக நிகழ்வில் உரையாற்றிய வின்லிண்ட் குழு நிறுவனத்தின் பணிப்பாளர், ஃப்ளவர் குயின் என்ற இந்த முழு ஆடை பால்மா என்பது தரமான ஆரோக்கியமான ஒரு பால்மாவாகும். இந்த பால்மா தற்போது சந்தையில் காணப்படும் பால்மாக்களின் விலைகளை விட குறைந்த நியாயமான விலையில் சந்தைப்படுத்தப்படுகின்றது. தற்போதைய பொருளாதார நிலைமையினை கருத்திற்கொண்டு வாடிக்கையாளர்களின் நலன் கருதி இந்த பால்மாவினை குறைந்த விலையில் அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார்.